Hello friends, welcome to Simple Vlog. இன்றைக்கி நாம் வீடியோவில் பார்க்க போகிற ரெசிபி வந்து பருப்பு குழம்பு வித்தியாசமான சுவையில் எப்படி செய்யலாம்னு தான் பார்க்க போகிறோம். இது வரைக்கும் இந்த சுவையில் நீங்கள் செஞ்சு சாப்பிட்ருக்க மாட்டீங்க. அந்த அளவுக்கு இது வந்து ரொம்ப ரொம்ப டிஃப்ரெண்டான டேஸ்ட்டு கொடுக்கும். கண்டிப்பாக வீடியோ வந்து முழுமையாக பார்த்துட்டு இந்த பருப்பு குழம்புக்கு என்னென்ன பொருட்கள் போட்டு எந்த மாதிரி செஞ்சுருக்குன்னு பார்த்து தெரிஞ்சுட்டு நீங்களும் கண்டிப்பாக ஒரு தடவை ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த மாதிரி செஞ்சீங்கன்னா அடிக்கடி இந்த மாதிரி தான் செய்வீங்க. அந்த அளவுக்கு இது வந்து அல்டிமேட் டேஸ்ட்டை கொடுக்கும். இது இட்லி தோசைக்கு நல்லா இருக்கும். சாதத்துக்கு வந்து ரொம்ப ரொம்ப அல்டிமேட் டேஸ்ட் கொடுக்கும். கண்டிப்பாக வீடியோ முழுமையாக பார்த்துட்டு இந்த மாதிரி செஞ்சு பாருங்க ஒரு தடவை. வீடியோவை பார்க்கறதுக்கு முன்னால் வீடியோவை லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் ஐக்கானில் ஆளுங்கிற பட்டனை கிளிக் பண்ணுங்க. வாங்க இந்த வித்தியாசமான சுவையை கொடுக்கக்கூடிய பருப்பு குழம்பை எப்படி செய்யலாம்னு பார்க்கலாம்.
இந்த பருப்பு குழம்புக்கு வந்து பாசிப்பருப்பில் தான் இன்றைக்கி செய்ய போகிறோம். நீங்கள் துவரப்பருப்பிலோடு செய்யலாம். பாசிப்பருப்பில் செய்யும்போது நல்ல டேஸ்டான முறையில் இருக்கும், சுவையும் வித்தியாசமான முறையில் இருக்கும். அதனால் பாசிப்பருப்பில் செஞ்சு பாருங்கள். இப்போ பாசிப்பருப்பு வந்து நல்லா கழுவிட்டு குக்கரில் சேர்த்திக்கலாம். ஒரு டம்ளர் பாசிப்பருப்பு எடுத்து கழுவி வச்சுருக்கிறேன். நீங்கள் எந்த அளவுக்கு உங்களுக்கு குழம்பு தேவையோ அதுக்கு தகுந்த மாதிரி பருப்பு வந்து எடுத்துக்கங்க. 2 பெரிய வெங்காயம் பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கிறேன், அதையும் இந்த பருப்போட சேர்த்திக்கலாம். 4 தக்காளி பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கிறேன், அதையும் இதோட சேர்த்திக்கலாம். இதுக்கு நம்ம புளி சேர்க்கறதில்ல, அதனால் தக்காளி மட்டும்தான். அதனால் தக்காளி வந்து கொஞ்சம் கூடுதலாக எடுத்துக்க வேணும். இதோட 3 பச்சை மிளகா பொடியை கட் பண்ணி வச்சுருக்கிறேன், அதை இதோட சேர்த்திக்கலாம். பூண்டு ஒரு 6 புல் பூண்டு பொடியை கட் பண்ணி வச்சுருக்கிறேன், அதையும் இந்த பருப்பில் சேர்த்திக்கலாம். இஞ்சி சின்ன சைஸாக எடுத்து அது பொடியை கட் பண்ணி வச்சுருக்கிறேன், அதையும் இதோட சேர்த்திக்கலாம். இதோட மஞ்சள் பொடி வந்து 1/2 டீஸ்பூன் போட்டுக்கலாம். கல்லுப்பு கொஞ்சமாக சேர்த்திக்கலாம். இந்த பருப்புக்கு தேவையான தண்ணி சேர்த்திக்கலாம். 1.5 கப்பு சேர்த்திருக்கிறேன். உங்களுக்கு நல்லா கெட்டியான தன்மையில் குழம்பு வேணும்னா தண்ணி வந்து குறைவான முறையில் எடுத்துக்கங்க. இப்போ எல்லாத்தையும் நல்லா ஒன்றா கலந்து விட்டுக்கலாம். பாசிப்பருப்பு வந்து சீக்கிரமாகவே வெந்துடும், சிறுபருப்பு வந்து. அதனால் ஒரு 2 விசில் விட்டாவே போதுமானது. இப்போ குக்கர் மூடி போட்டுக்கலாம். விசில் போட்டு 2 விசில் மட்டும் விட்டுக்கலாம். விசில் அடங்கிருச்சு. குக்கர் வந்து ஓப்பன் பண்ணிக்கலாம்.
பருப்பு பாருங்கள், நல்லா குழைய வெந்துருச்சு. ரொம்ப சூப்பரான முறையில் நல்லா வெந்து வந்துருச்சு பாருங்கள். 2 விசில்லையே பாசி பருப்புனோடனே உங்களுக்கு குயிக்காக வெந்துடும். இப்போது இதுக்கு தாளிப்பு கொடுக்கலாம். தாளிக்கிறதுக்கு அடுப்பு ஆன் பண்ணி கடாய் வச்சுக்கலாம். கடாய் நல்லா சூடானதும் தேங்காய் சேர்த்துக்கலாம். தேங்காய் தான் இந்த பருப்பு குழம்பு தாளிக்கணும். அப்போ தான் ரொம்ப சுவையான முறையில் இருக்கும். ஒரு 3லிருந்து 4 டேபிள் ஸ்பூன் தேங்காய் சேர்த்திக்கலாம். எண்ணெய் நல்லா சூடானது இதில் 1 டீஸ்பூனு சீரகம் சேர்த்திக்கலாம். சீரகம் நல்லா பொரிஞ்சிருச்சு. இதில் 3 காஞ்ச மிளகாய் வந்து கிள்ளி சேர்த்திக்கலாம். இதோட பூண்டு ஒரு 5 பல்லு பொடியை கட் பண்ணி சேர்த்திக்கலாம். இஞ்சி சின்ன சைஸாக கட் பண்ணி அதையும் பொடியாக நல்லா நறுக்கி கட் பண்ணி சேர்த்துக்கலாம். நல்லா இஞ்சி பூண்டெல்லாம் நல்லா வாசனை வர வரைக்கும் நல்லா எண்ணெயில் வதக்கி வேணும். நல்லா பூண்டு வந்து எண்ணெயில் வதக்கியாச்சு. இதில் தனி மிளகாய் தூள் வந்து 1 டீஸ்பூன் சேர்த்திக்கலாம். கரம் மசாலா 1 டீஸ்பூன் சேர்த்திக்கலாம். சேர்த்திட்டு நல்லா ஒரு நிமிஷம் எண்ணெயிலேயே பச்சை வாசம் போகிற அளவுக்கு நல்லா வதக்கிக்க வேணும். நல்லா கலந்து விட்டுக்க வேணும். இப்போ நல்லா பச்சை வாசம் போயிருச்சு மசாலாவில். இப்போ வந்து பருப்பு வந்து இதில் சேர்த்துக்கலாம். சேர்த்திட்டு நல்லா கலந்து விட்டுக்கலாம். தேங்காய் தாளிக்கும் போது ரொம்ப ரொம்பவே மணமாக சுவையாக இருக்கும். கடைசியாக இதில் வெந்தய பொடி வந்து 1/4 டீஸ்பூன் போட்டு சேர்த்திக்கலாம். இது வந்து நல்லா மணத்தை கொடுக்கும் இந்த குழம்புக்கு. இதோட பொடியை கட் பண்ண மல்லித்தழை வந்து தூவி விட்டுக்கலாம்.
மல்லித்தழையும் வெந்தய பொடி சேர்த்திட்டு லைட்டாக கலந்து விட்டுட்டு ஸ்டவ்வை வந்து ஆஃப் பண்ணிக்கலாம். ரொம்ப வித்தியாசமான சுவையில் பருப்பு குழம்பு வந்து ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் வீடியோ முழுமையாக பார்த்துட்டு இந்த சுவையில் வீட்டில் ஒரு தடவை செஞ்சு பாருங்கள்.
எல்லாருக்குமே கண்டிப்பாக பிடிக்கும். இது வந்து வித்தியாசமான சுவையை கொடுக்கும். இது வரைக்கும் நீங்கள் இந்த டேஸ்ட்டில் கண்டிப்பாக செஞ்சு சாப்பிட்ருக்க மாட்டீங்க. அதனால் ஒரு தடவை இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு கமெண்ட்டில் கண்டிப்பாக சொல்லுங்கள். நம்ம சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஃப்ரெண்ட்ஸுக்கெல்லாம் வீடியோ வந்து ஷேர் பண்ணி விடுங்க. லைக் பண்ணுங்கள். பெல் ஐக்கானில் ஆளுங்கிற பட்டனை கிளிக் பண்ணுங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். Okay, bye.